கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை, புதிய நாள் புதிய காலை வேளைக்காக கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். I looked for a man among them who would build up the wall and stand before me in the gap on behalf of the land, so I would not have to destroy it, but I found none. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிப்போம். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் திறப்பில் நிற்கக்கூடியதான ஒரு மனிதனை ஆண்டவர் தேடுகிறார். ஒருவனையும் காணேன் என்று சொல்லி ஆண்டவர் ஏக்கத்தோடு பெருமூச்சோடு கூட சொல்லுகிறதை வேதத்தின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இதை குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்தின் புஸ்தகம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும், பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றிலிருந்து சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். இந்த வசனத்தை என்னால் டிஸ்பிளேல போட முடியாது, ஸ்க்ரீனில் போட முடியாது, ஆனாலும் நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆண்டவரிடத்தில் ஆபிரகாம் சமீபமாய் சேர்ந்து சொல்லுகிறான், துன்மார்க்கனோடே நீதிமானை அழிப்பீரோ? பட்டணத்திற்குள்ளே ஒரு வேளை ஐம்பது நீதிமான்கள் இருப்பார்கள். அதற்குள் இருக்கும் அந்த ஐம்பது நீதிமான்கள் நிமித்தம் ரட்சியாமல் அந்த ஸ்தலத்தை அழிப்பீரோ? துன்மார்க்கனோட நீதிமானை சங்கரிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. நீதிமானையும் துன்மார்க்கனையும் சமமாய் நடப்பிப்பது உமக்கு தூரமாய் இருப்பதாக. சர்வலோக நியாயாதிபதி நீதி செய்யாதிருப்பீரோ என்றான். அதற்கு கர்த்தர், நான் சோதோமில் ஐம்பது நீதிமான்களை கண்டால் அவர்கள் நிமித்தம் அந்த ஸ்தலம் முழுவதையும் நான் ரட்சிப்பேன் என்றார். அப்பொழுது ஆபிரகாம் பிரதியுத்தரமாக, இதோ தூளும் சாம்பலுமாயிருக்கிற அடியேன் ஆண்டவரோடு பேச துணிந்தேன். ஒருவேளை ஐம்பது நீதிமான்களுக்கு ஐந்து பேர் குறைந்திருப்பார்கள். அந்த ஐந்து பேர் நிமித்தம் பட்டணம் முழுவதும் அழிப்பீரோ என்றான். அதற்கு அவர், நான் நாற்பத்தைந்து நீதிமான்களை அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார். அவன் பின்னும் அவனோடு பேசி, ஐம்பது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், நாற்பது நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது அவன், நான் இன்னும் பேச பேசுகிறேன், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, முப்பது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், நான் முப்பது நீதிமான்கள் அங்கே கண்டால் அதை அழிப்பதில்லை என்றார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்பொழுது அவன், இதோ ஆண்டவரோடு பேச துணிந்தேன், இருபது நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், இருபது நீதிமான்கள் நிமித்தம் அதை அழிப்பதில்லை என்றார். அப்பொழுது அவர், ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். அதற்கு அவர், அந்த பத்து நீதிமான்கள் நிமித்தம் அழிப்பதில்லை என்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். திறப்பில் நின்று சோதோம் கொமோரா அழிக்கப்படக்கூடாது என்பதற்காக ஆண்டவரோடு கூட போராடி ஜெபித்த ஆபிரகாமை போல் சிறப்பான ஒரு மனிதன் வேதத்தில் நாம் பார்க்க முடியாது. மீண்டும் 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 பேசின ஒரு மனிதன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இதே போல யாத்திரை முப்பத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, இந்த ஜனங்கள் பார்த்தேன், இவர்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், ஆகையால் என் கோபம் இவர்கள் மேல் மூளவும், நான் இவர்களை அழித்து போடவும், நீ என்னை விட்டுவிடு, உன்னை பெரிய ஜாதியாக்குவேன் என்றான். மோசே தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே, தேவரீர் மகாபலத்தினாலும் வல்லமையுள்ள கையினாலும் எகிப்து தேசத்திலும் புறப்பட பண்ணி நம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக நம்முடைய கோபம் பற்றி எரிவதென்ன? மலைகள் அவளை கொன்று போடவும் பூமியில் இராதபடிக்கு அவளை நிர்மூலமாக்கவும் அவளுக்கு தீங்கு செய்யும் பொருட்டே அவளை புறப்பட பண்ணினார் என்று எகிப்தியர் சொல்வானேன்? உம்முடைய கோபத்தின் உக்கிரகத்தை விட்டு திரும்பி உமது ஜனங்களுக்கு தீங்கு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் பரிதாபம் கொள்ளும். உமது தாசனாகிய ஆபிரகாமையும் ஈசாக்கையும் இஸ்ரவேல் நினைத்தருளும். உங்கள் சந்ததி வானத்து நட்சத்திரங்கள் போல் பெருக பண்ணி நான் சொன்ன இந்த தேசம் முழுவதையும் உங்கள் சந்ததியார் முழுவதும் சங்கரி சுதந்திரித்து கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன் என்ற ஆணை உம்மை கொண்டு அவர்களுக்கு ஆணையிட்டு சொன்னீர் என்று கெஞ்சி பிரார்த்தித்தான். அப்பொழுது கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கு செய்யாதபடிக்கு பரிதாபம் கொண்டார் என்பதை குறித்து வேதம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் நூற்றி ஏழாம் சங்கீதம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில், ஆகையால் அவர்களை நாசம் பண்ணுவேன். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடிக்கு அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவர் முன்பதாக திறப்பிலே நின்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, திறப்பில் நின்ற ஒரு மனிதன். வேதத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பதினாறில், ஒருவரும் இல்லை என்று கண்டு விண்ணப்பம் பண்ணுகிற இல்லை என்று ஆச்சரியப்பட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் திறப்பில் நிற்க வேண்டியவர்கள், அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்க வேண்டியவர்கள், பரிதாபம் கொள்ள வேண்டியவர்கள். தேசம் அழிக்கப்படக்கூடாது, தேசம் நரகத்திற்கு போய்விடக்கூடாது. பிரியமான சகோதர சகோதரி, நீங்கள் வசிக்கிற கிராமம் நரகத்துக்குள்ளே போயிடக்கூடாது. நீங்கள் வசிக்கிறதான பட்டணம் கர்த்தருக்கு நரகத்துக்கு போய்விடக்கூடாது. உங்கள் தெருவில் இருக்கிற மக்கள் அழிந்த நரகத்திற்குள்ளே போய்விடக்கூடாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திர. திறப்பில் நின்று ஆண்டவரே எங்கள் இந்தியாவை ரட்சியும், எங்களுடைய பட்டணத்தை ரட்சியும், உங்களுடைய மாநில மாவட்டங்கள் தேசங்களுடைய பெயர்களை சொல்லுங்கள். அவைகளை சொல்லி ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே எங்களுடைய தேசத்தின் பாவம் பெருகி இருக்கிறது, இந்த தேசத்தை அழிக்காதபடிக்கு தேவன் எங்களுடைய இந்தியாவின் மேல், இந்த மாவட்டத்தின் மேல், இந்த மாநிலத்தின் மேல், இந்த கிராமத்தின் மேல், இந்த தாலுக்காவின் மேல் பரிதாபம் கொள்ளும் என்று கெஞ்சி ஆண்டவரிடத்தில் கேளுங்கள். ஆண்டவர் இன்றைக்கு எதிர்பார்க்கிற ஆண்டு இது ஒரு வாக்குத்தத்த வசனம் என்று சொல்ல விரும்பவில்லை. ஆண்டவருடைய ஏக்கத்தின் குரல், சுவரை அடைக்கவும் திறப்பில் நிற்கவும் ஒரு மனிதனை தேடுகிற இடத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே உங்களோட பெயரை சொல்லி ஜெபவாகி நான் நிற்கிறேன் என்று சொல்லி சொல்லுங்க. கர்த்தர் தாமே, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பட்டணத்தின் அழிவிலிருந்து தேசத்தை பாதுகாப்பாராக. தேசம் அழிக்கப்படாதபடி தேவன் பாதுகாப்பாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக என் தேவனை நான் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். அழிவிலிருந்து காக்கிறவர், தேசம் அழிக்காதபடி காக்கிறவர், அழிவை தடுக்கிறவர், தேசத்தின் அழிவிலிருந்து ஜனங்களை காக்கும்படியாக ஜெபிக்கிறோம். எங்களுடைய இந்தியாவை, எங்களுடைய முழு உலகத்தை அழிக்காதிரும், எங்களுடைய இந்தியாவை அழிக்காதிரும், எங்களுடைய தமிழ்நாட்டை அழிக்காதிரும், எங்களுடைய திருச்சி அழிக்காதிரும், திருச்சியில் இருக்கிற நாற்பது லட்சம் ஜனங்களை அழிக்காதிரும், திருச்சியில் இருக்கிற பதினோரு தாலுக்காக்களை அழிக்காதிரும், இந்தியாவில் இருக்கிற நூற்றி நாற்பத்தி ஆறு கோடி ஜனங்களை அழிக்காதிரும், முழு உலகத்தில் இருக்கிற தொள்ளாயிரம் கோடி ஜனங்களை அழிக்காதிரும். பாவங்களை மன்னியும், குறைவுகளை மன்னியும், ஜனங்களை ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பின் பக்கமாய் இழுத்து கொள்ளும். ஹல்லேலூயா. திறப்பில் நின்று ஆண்டவர் ஒவ்வொரு தெய்வ ஊழியக்காரர்களும் ராக்காலங்களிலே ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்க, ஆண்டவர் அக்கறையற்ற சிந்தை அல்ல, அக்கறையுள்ள சிந்தையோடு கூட ஒவ்வொருவரும் ஆண்டவர் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்க ஹல்லேலூயா கர்த்தர் கிருபையை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்கள் தேவனாய் கர்த்தர் அவ்விதமாய் செய்கிறபடி நன்றி. ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen. கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நேற்று தினத்திலும் உங்களுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டிருந்தது. நேற்று கேள்வியும் பதிலும். ஆ, தேவன் மேல் பிரியம் வைக்கிறது மனுஷனுக்கு பிரயோஜனம் அல்ல. யார் யாரிடத்தில் சொன்னது? பரகெயேலின் குமாரன் எலிகூ யோபுவிடத்தில் சொன்னது. யோபு முப்பத்தி நாலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை, என் மனம் இந்த ஜனங்கள் பட்சமாய் சாராது, இவர்கள் என் முகத்தை விட்டு புறப்பட்டு போகும்படி இவர்களை துரத்துவிடு. யார் யாரிடத்தில் சொன்னது? உங்களுடைய பதிலை கீழ்காணும் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி தாருங்கள். ஆமென்.